அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து எங்களோட மதிய வேலையை தான் பார்க்க போறீங்க. வாங்க, நாங்கள் என்னென்ன வேலை செய்யறோங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்க, ஆத்தா வந்து வழக்கு மாதிரி சீவிட்டு இருக்கிறாங்க. மாமியெல்லாம் வந்து நாவப்பழம் பொறுக்கிட்டு இருக்கிறாங்க.
உங்களுக்கு யாரையும்
காய்கறி எல்லாம் கட் பண்ண போது நான் அடுப்பு பற்ற வைக்க போறேன். பாருங்க, ஆத்தா வந்து வழக்கம் மாதிரி சீவினாங்க. அதோட தோவையை வச்சு தான் அடுப்பு பற்ற வைக்க போறேன். இந்த மாதிரி பற்ற வச்சோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. சீக்கிரமா பிடிச்சிரும் இதெல்லாம் நல்லா மெல்லிசா இருக்கிற தண்ணி நல்லா கொதிக்கட்டும். காய்கறி எல்லாம் கட் பண்ணிடலாம். கடையிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கீரையை வந்து சுத்தம் பண்ணிடலாம். நம்ம ஒரு ஒரு காம்பா வந்து கிள்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி மொத்தமாக சேர்த்து நம்ம அருவாமனையில் வச்சு இப்படி அரிஞ்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அதில் உள்ள பில்லை மட்டும் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இதில் உள்ள பில்லை மட்டும் நம்ம பொறுக்கி எடுத்துக்கலாம். இதில் உள்ள தண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிஞ்சு தண்டு தான், அப்படியே தான் போட போகிறோம். எல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன். ஒரு மூணு டைம் வந்து நல்லா பெரிய பாத்திரத்தில் கொட்டி அலசி எடுத்துட்டு வந்துடலாம். இதில் மண் அதிகமாக இருக்கும், நல்லா அலசிடணும். இல்லாட்டி சாப்பிட்றப்ப கல்லில் வந்து கட்டிப்படும். காற்றடிக்காது.
நல்ல காத்து.
அந்த அடுப்பில் வந்து ஒலை காய்ச்சிட்டு இருக்கு. இந்த அடுப்பில் வந்து கீரை கடைஞ்சிக்கலாம். இப்போ எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறோம், பூண்டு வச்சுருக்குறோம். இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். தண்டு கீரைக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கீரை வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
பார்க்குறப்ப எவ்வளோ இருந்துச்சு பாருங்க. வெந்து கீரை நல்லா அமுங்கிடுச்சு. இப்போ கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். வேக வேக கடைஞ்சிக்கலாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சிருக்கிறேன். இப்போ சேர்த்துக்கலாம். சாப்பாட்டை கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். கீரை இந்த மாதிரி வெந்துகிட்டு இருக்கிறப்ப இப்படி கரண்டியில் வச்சு நல்லா கடைஞ்சி விட்டோம்னா அந்த தண்டெல்லாம் வந்து நல்லா வெந்துடும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கீரைக்கு வந்து தண்ணி வந்து அதிகமாக வைக்கக்கூடாது, அளவாக தான் தண்ணி வைக்கணும். ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம வந்து வேக வச்சு ரொம்ப கடைஞ்சோம்னா கீரை வந்து டேஸ்ட் இருக்காது. பாருங்கள், அந்த பச்சை கலர் மாறாமல் எப்படி இருக்குது பாருங்கள். இதே நம்ம மூடி வச்சோம்னா பச்சை கலர்லாம் மாறிடும், டேஸ்ட்டும் இருக்காது.
குழம்புக்கு வந்து காய்கறி எல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டு அடுத்து தேங்காய் திருவிட்டு இருக்கிறேன். அக்கா வந்து குழம்பு வைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
கீரை நல்லா வெந்துருச்சு, தண்ணி எல்லாமே சுண்டி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு ரெண்டு வரமிளகாய் வந்து சுட்டு சேர்த்துக்கலாம். சுட்டு விட்டு கிள்ளிட்டு போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் வரமிளகாவை சுட்டுறோம். இப்போ வரமிளகாய் அடுப்பில் போட்டு சுட்டுருக்கிறப்ப அதையும் கிள்ளி கீரையில் சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே வந்து வரமிளகாவெல்லாம் சேர்த்துட்டோம்னா கீரை வந்து கடையிறப்ப ரொம்ப காரமாக இருக்கும், பிள்ளைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. லாஸ்ட்டாக அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இது கூட தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். சூப்பரான கீரை கடையில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிட்டு குழம்பு தாளிச்சிடலாம். கலா சோத்தை உடச்சு விட்டியா?
ஆ வச்சிடறேன்க்கா. பாருங்க, சாப்பாடு வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்து மேலே வந்துட்டு பாருங்க. இப்போ சாப்பாடை வடிச்சிடலாம்.
கையில் வச்சு பாரு. வந்துருச்சா?
கரெக்டாக இருக்கும்.
சரி. கலா வந்து சாதம் வடிக்க போது நான் குழம்பு தாளிக்க போகிறேன்.
வந்து கடுகு, வெந்தயம், வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள், வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிறோம். இப்போ இதில் வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூளை சேர்த்துக்கலாம். புளியை நான் கரைசுறப்பே வந்து உப்பு சேர்த்துட்டேன், அதனால் உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. கட்டி இல்லாமல் குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா சூடாயிடுச்சு. கடுகு வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், எங்கள் வீட்டு மரத்தில் காய்ச்சி, எங்கள் வீட்டு மரத்து கருவேப்பிலை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஓரளவு வதங்கட்டும், மூடி வச்சிடலாம்.
தேங்காய் துருவி அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். அக்கா வந்து குழம்பு தாளிச்சிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து தக்காளி ரசம் வைக்க போகிறேன். நான் ரசம் வைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் இப்போ நான் ரெடி பண்ண போகிறேன்.
வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட காய்கறி சேர்த்து வதக்கிக்கலாம். எல்லாம் வந்து எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிடுச்சு. இது கூட வந்து குழம்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி போதும். நல்லா குழம்பு கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம்.
ரசத்துக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பாத்திரம் கொஞ்சம் இருக்குது, இப்போ பாத்திரம் விளக்க போகிறேன்.
ரசத்துக்கு வந்து புளி தண்ணி கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கிறேன். இது கூட வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு சட்டி நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். இதையும் வந்து எண்ணெயிலே வதக்கிக்கலாம் ரசத்துக்கு. எண்ணெயில் வந்து தக்காளி கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கிட்டோம். பாருங்க, தக்காளி எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து ரசத்துக்கு தேவையான பொருளெல்லாம் அரைச்சி வச்சிருக்கோம். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. புளி தண்ணி கூட மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து வச்சிருக்கிறோம். இப்போ இதை சேர்த்துக்கலாம். புளி கரைசறப்பே உப்பு சேர்த்துட்டா அதனால உப்பு சேர்க்க வேண்டாம். பார்த்துக்கிட்டு உப்பு சேர்த்துக்குவோம். ரசம் வந்து நல்லா நுரகட்டி வரட்டும், இறக்கிடலாம். ரசம் வந்து நல்லா நுரகட்டி வந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம். பாருங்க, காய்கறி எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்தாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் இறக்கிடலாம்.
பாருங்க, தேங்காய் சேர்த்து குழம்பு வந்து ஒரு கொதி வந்துருச்சு. சூப்பரான காய்கறி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். பாருங்க, சுட சுட வெள்ளை சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான காய்கறி குழம்பு வந்து ரெடி ஆயிட்டு. நீங்கள் நினைக்கலாம் என்ன இவ்வளோ காய்கறி போட்டு வச்சுருக்கீங்களே அப்படின்னு. எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து காய் தான் வந்து நிறைய சாப்பிடுவாங்க. அதனால் வந்து நாங்கள் எப்போதுமே வந்து காய் வந்து அதிகமாக போட்டு தான் குழம்பு வைப்போம்.
அது கூடயே பார்த்தீங்கன்னா ரசமும் ரெடி ஆயிடுச்சு. வாசம் கும்முன்னு இருக்குது. காலையில் கீரை வந்துச்சு, கீரை வாங்கினோம். கீரையும் கடைஞ்சி வச்சுருக்குறோம். பாருங்கள், இது வந்து நம்ம சூடான சாப்பாட்டு கூட போட்டு பசைஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கீரை. இதான் இன்னைக்கு எங்களோட மதிய வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
கலா சொன்னது மாதிரியே செஞ்சிடுங்க.